மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் உள்ள தோப்பூர் பிரதேசத்தில் வீட்டிற்கு வீடு டெங்கு பரிசோதனையும் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வூட்டும் செயற்பாடும் இன்று புதன்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி ஹில்மி முகைதீன் ஆலோசனைக்கு அமைவாக வீடுகள், பொது இடங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன்போது டெங்கு பரவும் வகையில் சுற்றுச்சூழலை வைத்திருந்தவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு ஆலோசனையும் வழங்கப்பட்டன. விசேட டெங்கு பரிசோதனையில் மூதூர் சிரேஷ்ட பொது சுகாதார பரிசோதகர், தெளிக்கருவி இயக்குநர்கள் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஓட்டடிச்சு தண்ணி சேராம
எப்படி பார்த்தாலும் எல்லா தண்ணியும்.
விழுந்தா தண்ணி நிற்கும் மாதிரி ஒன்று உள்ளுக்குள்ள எடுத்து வைங்க, இல்லாட்டி எங்க சரி வேறு யாருக்கும் கொடுங்க. அது தேவை
சரி, அது அவங்கள அந்த சரி, ஹை மேலே.
மேலே வைக்கிறவ.
சுகாதார வைத்திய அதிகாரி அடுக்கும் விசேட அறிவித்தல். நமது பகுதியில் தற்போது அதிகமான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றனர். பெய்துவிட்ட மழை மேலும் நுளம்பு பெருக்கத்திற்கு வழிவகுக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே பின்வரும் நடைமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். உங்கள் சுற்றுப்புறத்தில் உள்ள நீர்த்தேக்கம், சிரட்டை, பேணி, யோகட் கப், இளநீர் கோம்பை, வெற்று பாத்திரங்கள், டயர், போத்தல்களை இனங்கண்டு அழித்தல் வேண்டும். உங்கள் கிணறுகளுக்கு கப்பி வகை மீனிட்டு கிணற்றை பாதுகாப்பாக மூடியிடல் வேண்டும். பாவிக்காத மலசலகூடம் இருப்பின் பாதுகாப்பாக மூடி வைத்தல் வேண்டும். நீரை சேமித்து வைக்கும் தாங்கி கொள்கலன்களை தினமும் அவதானித்து சுத்தம் செய்து பாதுகாப்பாக மூடி வைத்தல் வேண்டும். வடிகால்களில் நீர் வடியாத வண்ணம் தேங்கி நிற்காமல் சுத்தம் செய்து நீரை வடிய விடல் வேண்டும். உங்களுக்கு சொந்தமான வேறு இடங்களில் வெற்றுக்காலிகள் இருந்தால் அவற்றை அங்கு சென்று பார்வையிட்டு சுத்தம் செய்தல் வேண்டும்.
இல்லையா?
நேசரி போய்க்காங்க.
உங்களோட யாரு?
பாப்பா.
பாப்பா. இது.